என்னடா அவங்கள பற்றி ஒரு தப்பான ஒரு இன்டர்வியூ நான் பண்ணிட்டேனே, தப்பான ஒரு ஆளோட பேசிட்டேனே, அவர் கூட போய் எதுக்காக நான் அந்த இன்டர்வியூ பண்ணேன்னு நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் வந்து இவ்வளோ சொத்தை சம்பாரித்து வச்சு தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மகள் கூட தன் கூட இல்லைன்னா அது என்னங்க ஒரு வாழ்க்கை? அது ஒரு வாழ்க்கையா? எனக்கு புரியவே இல்லை. அந்த பொண்ணு வந்து அயன் ராட் பற்றிலாம் பேசியிருக்கு. ஐயோ இது என்ன நிர்பயா மாதிரி போகுதேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் ஒரு வாரம் ஜெம்முன்னு ரிஷிகேஷ் போயிட்டு வந்தேன். ஆனால் போயிட்டு வந்த அந்த எபிசோடை பற்றி பேசலான்னு நினச்சா, அடேங்கப்பா, என்னுடைய யூடியூப்பில் என்னை ரொம்ப பிடிச்சவங்க பல பேர் இருக்கீங்க. அதில் சில பேர் என்ன ஒரே தொந்தரவு, ஏன் நீங்கள் இன்னும் பேசாமல் இருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து டாக்டர் சுஜாதா பற்றி பேசாமல் இருக்கீங்கன்னு. அதில் முக்கியமாக அக்பர், ரங்கராஜ், பவி, சின்னி, ஜெருசலம், அப்புறம் அட்டு யூசர்னு ரெண்டு பேர். இவங்க எல்லாருமா சேர்ந்து ஏன் இன்னும் பேசலை பேசலைன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஒரு பர்டிகுலர் எபிசோடில், பட் நிறைய எபிசோட்ஸில் கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே நான் ஊரில் இல்லை. ஸோ அதனால் இதை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்ததுனால கண்டிப்பாக பேசணும். சரி, இது என்னது, அது யார் சௌமியா, அவங்க ஆர்டிஸ்டா, அவங்க எப்படி எனக்கு தெரியலையே, ஏன்னா எங்ககிட்ட டிவிலெல்லாம் சௌமியான்னு ஒரு பொண்ணு ஆக்ட் பண்ணிச்சு, அவங்களா எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம்தான் நான் வந்து மலையாளத்தில் லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுடைய இன்டர்வியூ பார்த்தேன். அதை பார்த்துட்டு அப்படியே ஹிந்தியில் பர்கா தத் அவங்களுடைய இன்டர்வியூ பார்த்தேன். ஓ my God, அதை எப்படி விவரித்து சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பெற்ற தாயாக எனக்கு ரொம்ப பதறி போயிடுச்சு. என்னங்க இப்படிலாம் கூட வாங்க மனுஷங்க இருக்க முடியும், எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் வந்து எனக்கு மனவேதனை, ஒரு பக்கம் வந்து எப்படி அவங்கெல்லாம் இவ்வளோ முட்டாளாக இருக்காங்க, ஏன் இந்த பசங்கள்லாம் இப்படி அம்மா அப்பாட்ட சொல்கிறதுக்கு பயப்படுதுங்க, அதனால் வந்த விளைவுகள் எவ்வளோ, அவ்வளோ வாழ்க்கை என்னங்க ஆகுது நான் நினச்சி நினச்சி எனக்கு இந்த ரெண்டு நாள் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் சொன்ன உடனே, மணி என்னால் ரெக்கார்டே பண்ண முடியாது, ஒரு த்ரீ டேஸ் விட்டுடு. நான் ஏன்னா நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஊர்லேருந்து திருப்பி வந்தேன், ரொம்ப பிளிஸில் திருப்பி வந்தேன். இங்கே வந்துட்டு இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, இந்த இந்த லோகத்தில் இருக்கவே பிடிக்கல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கவே பிடிக்கல, எதுக்கு நம்ம இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்ட்டு என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் வந்து நான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா இவங்க வந்து அவங்களுக்கு வேற வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்.
ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் பேசினேன். அப்புறம் அந்த டாக்டர் சுஜாதாவுக்கும் மெயில் அமைச்சிருக்கேன். ரொம்ப பாராட்டுறேன் உங்களை. நீங்கள் வந்து அப்போ இல்லைனாலும் இப்போவாவது நீங்கள் மனசார வந்து இதை வெளியில் சொன்னீங்க. ஏன்னா இது வந்து ஒரு படிப்பினைங்க. இன்றைக்கி நடிப்பு தொழிலுக்கு வரக்கூடிய பல பெண்களுக்கு இது ஒரு படிப்பினை. தயவுசெய்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் வாழ்க்கையை இழக்காதீங்க. நடிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உங்களுடைய கனவு அது. இந்த நடிப்பில் நல்லா வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. ஏதாவது ஒன்று உங்கள் ஹெல்த்துக்கு ஆயிருந்தா என்னங்க ஆகும்? எப்படி இந்த வாழ்க்கையை வந்து சரி பண்ண முடியும் சொல்லுங்கள். ஸோ சிலதெல்லாம் வந்து எனக்கு அந்த பொண்ணு வந்து அயன் ராட் பற்றிலாம் பேசியிருக்கு. ஐயோ இது என்ன நிர்பயா மாதிரி போகுதேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவங்களுடைய மகள் வந்து இந்த மாதிரி வந்து என்னோட அவர் மிஸ்பிஹேவ் பண்ணுறாருன்னு சொன்னபோது அவங்க நம்பவே இல்லைங்கிறது தான் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த பொண்ணு வந்து பொய் சொல்லியிருக்க மாட்டாங்கிறது எனக்கு பரிபூர்ணமாக தெரியும். ஏன்னா எந்த ஒரு பொண்ணுமே ஒரு ஒரு ஸ்டெப் ஃபாதரை பிடிக்கலங்கிறதுக்காக எவ்வளோ பெரிய பொய்யை வந்து சொல்ல முடியாது. பட் அவங்க அதை உணராமல் போயிட்டாங்களேன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தொண்டெல்லாம் கமுறுது எனக்கு. யாருக்காகங்க சம்பாதிக்கிறோம்? எதுக்காக சம்பாதிக்கிறோம்? இவ்வளோ சொத்தை சம்பாரித்து வச்சு தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மகள் கூட தன் கூட இல்லைன்னா அது என்னங்க ஒரு வாழ்க்கை? அது ஒரு வாழ்க்கையா எனக்கு புரியவே இல்லை. அதாவது எல்லாம் இருந்து வேண்டான்னு ஒரு டிட்டாச்மெண்ட்டோடு இருக்கிறது என்னுடைய வாழ்க்கை. எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இருந்தாலும் நான் கடவுளை நோக்கி ஒரு பாதையை நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுக்குது. அதுக்காக நான் கடமையிலிருந்து என்றைக்குமே தவறுனதில்லை. அவங்களுக்கு செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இன்றளவும் செய்கிறேன். நேற்று ராத்திரி வரைக்கும் கூட பசங்களுக்கு ஒன்றுனா அவங்களுக்கு உண்டானதை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதில் நியாயம், தர்மம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாமே இருக்குது. அப்படி சம்பிரதாயத்தை நம்ம பற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி எப்படிங்க அதை வந்து அவங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டாங்கன்னு எனக்கு நம்பவே முடியல. எனக்கு வந்து என்னடா அவங்கள பற்றி ஒரு தப்பான ஒரு இன்டர்வியூ நான் பண்ணிட்டேனே, தப்பான ஒரு ஆளோட பேசிட்டேனே, அவர் கூட போய் எதுக்காக நான் அந்த இன்டர்வியூ பண்ணேன்னு நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் வந்து இந்த எபிசோடை பார்க்குற வரைக்கும் என்ன நானே மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக நினச்சி என்ன நானே வந்து டெய்லி வருத்திக்கிட்டேன். தினமும் நான் கிருஷ்ணர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். நான் எப்படி இதை இந்த ஒரு இன்டர்வியூக்கு போனேன், எதுக்காக நீ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த கிருஷ்ணா, நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி போய் ஒரு தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் உட்காந்து ஒருத்தங்க மனசை நான் நோகடிச்சிட்டேன்னு, ஒருத்தங்க மனசை நான் இந்த மாதிரி காயப்படுத்திட்டேன்னு என்ன நானே வந்து நிறைய காயப்படுத்திக்கிட்டேன். ஏன்னா பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, யார் மனதையும் புண்படுத்தாதே, யாரையும் காயப்படுத்தாதே அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுது. என்னுடைய சேனல்ல கூட சில சமயம் நான் பல விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் நான் சொல்றதே இல்லை. நிறைய நான் வந்து அப்படியே வேண்டாம், இதனால அவங்க மனசு காயப்படும், இதை நம்ம சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி யார் மனதையும் காயப்படுத்த வேண்டாம்னு நான் நினைக்கும் போது என்னடா இப்படி ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு இந்த பெண் சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஐயோ எனக்கு அதை வந்து தாங்கவே முடியல. அண்ட் இந்த மாதிரியான ஆண்கள் வந்து யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்படணுங்க. அதாவது தெய்வம் நின்று கொல்லுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வயசானா என்ன, அதெல்லாம் வந்து விடவே கூடாது. யாராக இருந்தாலும் இந்த பனிஷ்மெண்ட்டுங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். அது வந்து யாருமே ஒருவேளை ஒரு நம்மளுடைய ஒரு ஒரு கோர்ட்டில் இதுக்கு தண்டனை கிடைக்கலனாலும் கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து அந்த தண்டனையிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அடுத்தபடியாக நான் வந்து இன்னொரு இன்டர்வியூ இதை இதை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது பாவனா அவர்கள் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தாங்க. எவ்வளோ நல்லா பேசியிருந்தாங்க அந்த பர்காதத்தோட இன்டர்வியூலனா. அவங்க the way she went through the trauma. ஒரு பக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம தைரியமாக காரில் வரும்போது ஒரு காரு டிரைவர் நம்மளை நிறுத்தி ரேப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. கண்ட இடத்துல மூணு நாலு பேர் வந்து முத்தம் கொடுக்குறாங்க, அதை வீடியோ எடுக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம், ஒரு கஷ்டமான விஷயம். தன்னந்தனியாக ராத்திரியில், ஏன்னா நாங்களாம் ஷூட்டிங்கில் எவ்வளவோ வந்திருக்கோம். ஷூட்டிங் விடுங்க, இப்போ நான் கோயிலுக்கே தன்னந்தனியாக ராத்திரி எவ்வளோ இடத்துக்கு நான் வந்து வெளியூர்லேருந்து வெளியூர் வரேன். இப்போ நான் கர்நாடகாவில் ஒரு கார் எடுப்பேன், எடுத்துகிட்டு திடீர்னு தோணும் சிங்கேரிக்கு போகணும். ஏன்னா கர்நாடகாவுக்கு வந்து சென்னையிலேருந்து கார் எடுத்துகிட்டு போனோன்னா வழி கண்டுபிடிக்கவே முடியாது, வழி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் கூகுளாக இருந்தாலும் அந்த கூகுள் சரியான இடத்துக்கு கூட்டிகிட்டே போகாது. அந்த மாதிரிலாம் நாங்கள் எங்கள் வசந்தி நாங்கள்லாம் வந்து ஒரு தடவை நவராத்திரிக்கு ஒரு டூர் போனோம். அப்போ நடுவில் குதிரைமூக்குலலாம் போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். கண்ணு கெட்டுற வரைக்கும் பனி, கடைசியில் பார்த்தா கார் எப்படி நிற்கிது, கீழே மலை, ஜஸ்ட் எஸ்கேப் தான் நாங்கள். நரசிம்மர் தான் காப்பாத்தினாருன்னு அவங்கெல்லாம் ஒரே நரசிம்ம ஸ்தோத்திரமா சொல்லிட்டு வந்தாங்க, அதனால காப்பாற்றப்பட்டோம்னு சொல்லி பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் கர்நாடகாவில் கர்நாடகா டிரைவர் எடுத்துட்டு தன்னை தனியாக காரில் போகிறேன். நான் மட்டும், மிந்திலாம் வந்து பாலா இருப்பாங்க, இப்போ அவங்க கூட கிடையாது. தனியாக போகும்போது இந்த பொண்ணு சொல்கிறத ஒவ்வொன்றையும் கேட்கும்போது இதுக்கு முன்னே நான் இதை கேட்கல, மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு துணிஞ்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு சினிமா வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, நான் இதை விட மாட்டேன், இது இன்னொரு தடவை இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாதுன்னு அவங்க அவ்வளோ பிரேவாக பதினஞ்சு நாள் விடாமல் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பதினஞ்சு நாளும் கோர்ட்டில் அவங்க எப்படி கூனி குறுகி அவங்க உள்ளுக்குள்ளே எப்படி செத்தாங்கன்னு அவங்க சொல்கிறத பேசும்போது என்னால் அதை உணர முடிஞ்சுது. அதே சமயம் அவங்களுடைய அந்த பிரேவ்னஸ் நான் வந்து மனசார பாராட்டுறேங்க. அடுத்ததாக வந்து பார்வதி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, நடிகை பார்வதி. இப்போ தங்கலானில் கூட அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ரம்யான்னு சொல்லிட்டு நம்மளுடைய டிவியிலலாம் நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட். அவங்களோட டிவி மட்டும் இல்லை, சினிமாவில் நிறைய நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோட யூடியூப் கூட அவங்க பேசியிருந்தாங்க முத முதல்ல பிகினிங்கில். ஸோ அவங்க ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அதில் பார்வதி ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் துணிஞ்சு வரணும், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக மாறி இதுவும் வந்து ஒரு ஒர்க் பிளேஸ் தான். இந்த ஒர்க் பிளேஸில் நாங்கள் வரோம், எங்கள் ஒர்க்கை முடிக்கிறோம், நாங்கள் போகிறோம், அதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை வந்தால் this will be a golden film industry. கூடிய சீக்கிரம் இந்த வரணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேங்க.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.